ஒரு மக்கள் கொண்ட ஒரு பகுதியில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்களை இங்கே இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினோ அல்லது எடப்பாடி பழனிசாமியோ அண்ணாமலையோ அல்லது இங்கே இருக்கக்கூடிய மற்ற எந்த தலைவராலும் அவரை எதிர்கொள்ள முடியாத திராணி இல்லாத ஒரு சூழலில்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஒரு தேவையில்லாத ஒரு குற்றவாளிகளோடு முடிச்சு போட்டு அந்த குற்றவாளிகளுக்கு ஊக்கத்தை கொடுத்து அந்த படுகொலையை அவர்கள் அவர்களை பயன்படுத்தி நடத்தி முடித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாம் எல்லாம் ஏற்கனவே வெறுமனே போராடிவிட்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த ஒரு நிலையில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் தலையெடுத்த பிறகுதான் அவர்கள் நாம் அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற கருத்தினை அவர்கள் தொடர்ச்சியாக வலிமையாக இங்கே வைத்து வருகிறார்கள். இன்னும் எத்தனை காலத்திற்கு நாம் வாக்களிக்கும் மக்களாகவே வாழப்போகிறோம்? ஏன் இந்த நாட்டில் முப்பது சதவீதத்திற்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் எந்த ஒரு அதிகாரமும் அற்ற ஒரு நிலையில் இருக்கிறது? மு க ஸ்டாலின் போன்றவர்கள் அவரது குடும்பத்தினர் முதலமைச்சராகக்கூடிய இந்த நாட்டில் ஏன் இந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த யாரும் ஏன் இங்கே முதலமைச்சராக முடியவில்லை? ஏன் நாம் அதிகாரத்தை கைப்பற்ற முடியவில்லை? ஏன் நாம் எப்பொழுதும் வாக்களிக்கும் ஒரு மக்களாகவே நம் மக்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் இங்கே களத்தில் வைத்து அரசியல் பேசிக் கொண்டிருந்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளையும் உறுத்துகிறது. இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளை நக்கி பிழைக்கும் அத்தனை கட்சிகளுக்கும் அது உறுத்தலாக மாறுகிறது. ஏனென்று சொன்னால், ஏற்கனவே தலித் தெருக்களில் நூறு ரூபாயும் இருநூறு ரூபாயும் கொண்டு போய் கொடுத்து அந்த ஓட்டுகளை அறுவடை செய்து இவர்கள் அதிகாரத்தில் நிரந்தரமாக நிற்க முடியும் என்கிற ஒரு சூழல் இருந்த காலம் போய் இன்றைக்கு நாங்கள் அதிகாரத்தை நோக்கி செல்வோம், இந்த நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம் என்றெல்லாம் நாம் முழங்கி வருகிறோம் என்றால் அது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் போன்றவர்கள் நமக்கு முன்னால் அதை பேச தொடங்கி இருக்கிறார்கள். அவர்கள் பேச தொடங்கியது ஆங்காங்கே நாடு முழுக்க நம்மை போன்ற பல்வேறு இயக்கங்கள், பல்வேறு கட்சிகள் அதை அதன் அதை பின்பற்றி நானும் நாமும் பேச ஆரம்பித்திருக்கிறோம். தொடர்ச்சியாக களத்தில் நின்று நாம் யார் என்பதையும் நிரூபித்து வருகிறோம். இதையெல்லாம் இங்கே ஆட்சி அதிகாரத்தை அனுபவித்து இங்கே இந்த நாட்டை சுரண்டி பிழைப்பவர்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியிருக்கிறது. அதனால்தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை திட்டமிட்டு அவரது தன் அந்த வடசென்னை பகுதியிலே அந்த படுகொலையை அவர்களால் நடத்த முடிகிறது என்றால் இதில் அரசுக்கு தொடர்பில்லாமல் எவனும் அங்கே நெருங்கி இருக்க முடியாது. இவர்கள் ஏற்கனவே சொன்னது போல அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருபது லட்சம் இருபது லட்சம் மதிப்புடைய ஒரு துப்பாக்கியை கையில் கையில் வைத்திருக்கிறார்.
அவர் அந்த துப்பாக்கியை அவர் கையில் வைத்திருந்தால் இந்த எட்டு பேர் இல்லை, இன்னும் எத்தனை பேர் வந்திருந்தாலும் அத்தனை பேரையும் உயிரோடு திரும்பி சென்றிருக்க முடியாது. ஆனால் அவர் அது கையில் அந்த ஆயுதம் இல்லாதனால் இவர்கள் திட்டமிட்டு இவர்கள் ஏதோ ஒரு உணவு டெலிவரி கொடுப்பது போல அண்ணனை நெருங்கி அவர் கையில் ஆயுதம் இல்லாத ஒரு சூழலில் ஏழு பேர் எட்டு பேர் சூழ்ந்து கொண்டு அந்த குறுகிய பகுதியில் அவர்கள் வெட்டி சாய்த்து விட்டு தப்பித்து சென்றிருக்கிறார்கள். இவர்கள் சொன்னது போல அந்த ஆருத்ரா நிறுவனம், அந்த நிறுவனத்தின் பண மோசடி கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடிக்கு மேலாக ஒரு மோசடி செய்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தில் மோசடி செய்து இந்த நாட்டை விட்டு தப்பித்து சென்ற அந்த ஆர் கே சுரேஷ் என்பவன் பாஜகவின் ஓபிசி அணியின் தலைவர். அவன் அந்த ஆருத்ரா நிறுவன மோசடியில் முக்கியமான ஒரு பங்காற்றியவன். அந்த ஆருத்ரா நிதி நிறுவன மோசடியில் தொடர்புடைய அந்த சிக்கலில் தான் ஆற்காடு சுரேஷ் என்பவன் படுகொலை செய்யப்படுகிறான். அப்ப அந்த ஆற்காடு சுரேஷ் படுகொலை தொடர்ந்து அடுத்து இன்னொரு படுகொலை நடத்தப்படுகிறது. இப்படி இந்த ஆற்காடு சுரேஷ் படுகொலையை தொடர்ந்து அந்த படுகொலையில் இவர்கள் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய தலித்துகளுக்குள் இவர்கள் இந்த இதை முடித்து முடிச்சு போட்டு இவர்கள் இந்த படுகொலையை நடத்தி இவர்கள் கணக்கு தீர்க்க இவர்கள் முயற்சி செய்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் எதற்காக சொல்கிறோம் என்றால், இங்கே காவல்துறைக்கோ அல்லது உளவுத்துறைக்கோ தெரியாமல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படவில்லை என்பதை நாங்கள் உறுதியாக இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். உத்தரப்பிரதேசத்தில் முதலமைச்சராக இருந்த, நான்கு முறை முதலமைச்சராக இருந்த செல்வி மாயாவதி அவர்கள் நேற்று அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இரங்கல் கூட்டத்தில் கலந்து கொண்டு இந்த வழக்கில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், இந்த வழக்கை தீவிரமாக விசாரணை செய்ய வேண்டும், இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி சென்றிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு இதை அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலைக்கு பிறகு நினைத்திருந்தால் சென்னை ஸ்தம்பித்திருக்க முடியும். ஆனால் ஒரு சோடா பாட்டில் உடையவில்லை, ஒரு பஸ் கண்ணாடி உடையவில்லை, எந்த ஒரு வன்முறையும் இல்லை. அந்த அவரை அடக்கம் செய்வதற்கு கூட அவரது சொந்த நிலத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய வழக்கறிஞர்களை வைத்து இரவு பகலாக அங்கே நீதிமன்றத்தை தான் அவர்கள் நாடினார்கள். அங்கே வன்முறையை அவர்கள் கையில் எடுக்க நினைத்திருந்தால் இந்த அரசால் அவர்களிடம் நின்றிருக்க முடியாது. இவர்கள் ஏதோ அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ஏதோ அங்கே அமைதியான ஒரு போக்கை நிகழ்த்தி எடுக்கப்பட்ட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவரின் அவா தம்பிகள் அவர்கள் அந்த எப்படி கட்டுக்கோப்பாக அந்த படுகொலையிலிருந்து, அந்த கொடூரமான படுகொலை, அந்த படுகொலையிலிருந்து இந்த அரசு அவரை அவர் சொந்த இடத்தில் அடக்கம் செய்ய முடியாது என்று சொல்லியதிலிருந்து லட்சக்கணக்கான மக்கள் அந்த தனியார் பள்ளியின் அந்த கிரவுண்டை சுற்றி இருந்த பொழுதும், இங்கே மிகப்பெரிய அளவில் தலித்துகள் அங்கே கூடியிருந்த பொழுதும், இங்கே யாரும் வன்முறையை நோக்கி போக வேண்டாம் என்கிற அவர்கள் எடுத்த முடிவால் தான் இங்கே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட்ட ஒழிய, இங்கே கையாலாகாத இந்த முதலமைச்சர் மு க கருணாநிதியின் போலீசால் அங்கே அமைதி நிலவவில்லை என்பதை மட்டும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுபோல நாங்களெல்லாம் வன்முறையை கையில் எடுக்க கையில் எடுக்க தவிர்த்திருக்கலாம். நாங்களெல்லாம் படித்திருக்கிறோம். நாங்களெல்லாம் இந்த மக்களை அரசியல்படுத்த வேண்டும் என்று எண்ணுகிறோம். இந்த மக்களை இனியும் ஏமாளிகளாக, வாக்கு செலுத்தும் எந்திரங்களாக இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் ஒன்றுக்கும் உதவாத அவர்கள் நிறுத்தும் வேட்பாளர்களை இனியும் எம்பிக்களாகவும்.